விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயக பகுதிகளில் அதிகரித்த வெப்பநிலை, அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ள பொதுமக்கள். தாய்லாந்து செல்லவுள்ள Sri Lanka பிரதமர் முதலாவது வெளிநாட்டு பயணம். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. மோடியை காப்பாற்றுவது நோக்கம் அல்ல, சட்டவிரோத கடற்தொழிலுக்கு இடமில்லை என்கிறார் சந்திரசேகரன். ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை பெற்றுக் கொடுக்குமா Sri Lanka அரசாங்கம்? அனுரவிற்கு சவால் விட்ட ஜீவன். அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உடனடியாக கொண்டுவர வேண்டும், மனோ கணேசன் வேண்டுகோள். மியான்மருக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும், நிவாரண உதவிகளை வழங்கி வைத்தார் மோடி.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமிழர் தாயக பகுதிகளில் இன்று அதிகரித்த வெப்பநிலை பதிவாகும் என Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக அதிகரித்த வெப்பநிலையால் பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் இன்று வெப்பமான காலநிலை நிலவும் சாத்தியமுள்ளதாக Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமன்றி திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் அதிக வெப்பமான காலநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் போதுமான அளவு தண்ணீரை பருகவும் வெயில் தாக்காமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் மீது அதிக கவனம் தேவை எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த வாரம் தாய்லாந்து செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் கரணி அமரசூரியவும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அமைச்சர் அருண் கேமச்சந்திரவும் இந்த வார இறுதியில் தாய்லாந்து செல்வார்கள் என்று த சண்டே டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த உச்சி மாநாடு ஏப்ரல் மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் பாங்காங்கில் வளமான மீள்தன்மை மற்றும் திறந்த என்ற கருப்பொருளில் நடைபெறவுள்ளது. பிரதமர் கரணி அமரசூரிய பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இது அவரது ஆரம்பகால சர்வதேச ஈடுபாடுகளின் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கின்றது.
நாட்டில் உள்ள ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது என Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
முன்னைய காலங்களில் மக்களுக்காக சேவை செய்யாத பல அரசியல்வாதிகள் இன்று தோல்வியை தழுவியுள்ளதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். சதிகளும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பலருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் ஓரிரு மாதங்களில் வழக்கு தொடரப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் இன்று பல வழக்கு விசாரணைகளில் இருந்து நீதிபதிகள் விலகியுள்ளதாகவும் இது சிறந்த சைகை அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டார். நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளில் இருந்து விலகக்கூடாது எனவும் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் காவல்துறை மா அதிபர் கைதாகாமல் இருந்தமைக்கு அவர்களின் நேர்மையே காரணம் எனவும் கூறினார். அத்துடன் அரசியல்வாதிகளுக்காக பணியாற்றிய பல அரச அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் விசாரணைகள் இடம்பெறும் எனவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார்.
மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் ஏராளமான உயிர்கள் பலியாகியுள்ள நிலையில் இம்மக்களுக்கு இயன்ற அதிகபட்ச உதவிகளையும் நிவாரணங்களையும் அவசர மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளையும் வழங்குமாறு உலகின் செல்வந்த நாடுகளிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார்.
மியான்மரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் ஏராளமான உயிர்கள் பலியாகியுள்ள நிலையில் ஏராளமான சொத்துக்களும் அழிவடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டுள்ளார். இந்த அவல நிலையை எதிர்கொண்ட மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த அனர்த்தத்தில் காணாமல் போன மக்கள் மற்றும் விலங்குகள் உயிர்களை பாதுகாக்க உரிய தரப்புகளுக்கு இயலுமை கிட்டட்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு இயன்ற அதிகபட்ச உதவிகளையும் நிவாரணங்களையும் அவசர மனிதாபிமான மீட்பு நடவடிக்கைகளையும் பெற்றுக் கொடுக்குமாறு உலக செல்வந்த நாடுகளிடம் கௌரவத்துடன் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தியாவை காப்பாற்றுவதோ அல்லது மோடியை காப்பாற்றுவதோ அல்லது இந்திய அமைச்சர்களை காப்பாற்றுவதோ தமது நோக்கம் அல்ல எனவும் இலங்கை மக்களை காப்பாற்றுவதே தமது முக்கியமான நோக்கம் எனவும் Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எமது கடற் வளங்களை சூறையாடுவதை ஒருபோதும் தாம் அனுமதிக்க மாட்டோம் எனவும் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார்கள். அவ்வாறு எடுக்கின்ற போது இவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கை தொடருமாக இருந்தால் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகப்பா நம்மட கடல் வளம் இல்லாமல் போகும், பெரும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதன் காரணமாகவே நான் இது சம்பந்தமாக எந்த நாளும் இது சம்பந்தமாக பேசுவது, இது சம்பந்தமாக நாங்கள் திட்டிக் கொள்வது, இது சம்பந்தமாக முரண்பட்டுக் கொள்வது எனக்கு தனிப்பட்ட தேவைக்காக அல்ல. எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு அல்ல சொந்தம், நாளைக்கு எங்கட பிள்ளைகளுக்கு சொந்தமான கடல் பரப்பு. அந்த கடல் பரப்பை அழித்தொழிப்பதை யாராலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதனால் எனது வேலை வந்து இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ, இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ, இந்திய பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை. அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன்.
பிரித்தானிய அரசாங்கத்தை கண்டிப்பதை விடுத்து வழங்கிய வாக்குறுதிகளுக்கு ஏற்ப தற்போதைய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். Sri Lanka முன்னாள் படை தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடை குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் படைத்தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் விதித்த தடைகள் இலங்கையில் இதுவரையில் முன்னெடுக்கப்படாத தேசிய நல்லிணக்க செயற்பாட்டை குழப்புவதாக இலங்கை அரசாங்கம் கூறுவது வேடிக்கையான விடயம் என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சாரத்தின் போது உறுதியளித்த அரசியலமைப்பு செயற்பாடு தற்போது எங்கே எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அறக்கலிய போராட்டத்தின் பின்னர் இனி இனவாதம் பயன் தராது எனவும் பலர் அதனை கைவிட்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். எனவே அந்த நிலை மீண்டும் மாறுவதற்கு முன்னர் உடனடியாக புதிய அரசியலமைப்பிற்கான பணியினை ஆரம்பித்து தேசிய நல்லிணக்க இலக்கை அடைய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதுவே பிரித்தானியாவிற்கு அரசாங்கம் தரக்கூடிய சரியான பதிலாக இருக்கும் எனவும் மனோ கணேசன் தெரிவித்தார்.
Sri Lanka வின் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
வெலிகம பெலேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றிற்கு அருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சுமார் இருபது நாட்களின் பின்னர் கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இந்த நிலையில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருக்க உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருவரும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வர்த்தகருக்கு கடுவலை பதில் நீதவான் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். குறித்த சந்தேக நபர் தலவதுகொட பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தின் வேண்டுகோளின் பேரில் காவல்துறை பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த வர்த்தகரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதன் பின்னர் கடுவலை பதில் நீதவான் கமல் பிரசன்ன விஜயஸ்ரீ பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காவல்துறை கான்ஸ்டபிள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ள நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணி உறுதி பத்திரம் வழங்குவதற்கு இந்த வருட பாதீட்டில் அரசாங்கம் நிதி ஒதுக்காமைக்கு உரிய வகையில் பதிலொன்றை எதிர்பார்ப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள தங்களது கட்சியின் வேட்பாளர்களுடன் கொட்டகலையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உறுதிப்பத்திரம் வழங்குவதற்கு இந்த வருட பாதீட்டில் அரசாங்கம் நிதி ஒதுக்காத நிலையில் இது குறித்து தாம் கவலை அடைவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கான உரிய வகையிலான பதிலொன்றை தாம் அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்ப்பதாகவும் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். இதேவேளை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவினை வேதன நிர்ணய சபையின் ஊடாக பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வருமாயின் அதற்கு தாம் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் ஜீவன் தொண்டமான் சுட்டிக்காட்டினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குச் சீட்டுகளை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அரசாங்க அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஏப்ரல் ஐந்தாம் திகதிக்குள் வாக்குச்சீட்டுகளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அச்சக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக இருபதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பாக இதுவரை நூற்று எண்பது தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பெறப்பட்ட நூற்று எண்பது முறைப்பாடுகளில் இதுவரை நூற்று முப்பத்தி மூன்று முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக கடந்த நாளில் தேர்தல் விதிமீறல்கள் மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பாக இதுவரை நூற்று எண்பது தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெறப்பட்டதாகவும் தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி வன்முறை செயல்கள் தொடர்பாக ஒரு முறைப்பாடும், தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக நூற்று எழுபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட நூற்று எண்பது முறைப்பாடுகளில் இதுவரை நூற்று முப்பத்தி மூன்று முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் நாற்பத்தி ஏழு முறைப்பாடுகளை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
கொழும்பு விளக்குமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பெரும் சிக்கலான நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சிறைச்சாலையில் அறுநூற்று ஐம்பது அறுநூற்றி ஐம்பது கைதிகள் மட்டுமே தடுத்து வைக்க முடியும் என்ற போதிலும் தற்போது சுமார் இரண்டாயிரத்து நூறு பேர் அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன் ஆகியோரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மத விழாவில் வனதொடம்பத ராகுல தேரர் வெளியிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அந்த கருத்து அழுத்தம் காரணமாக தவறாக சொல்லப்பட்டது என அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்தகைய கோரிக்கையை வைக்க ரணிலை நேரில் சந்திக்கும் தமக்கு ஒருபோதும் வாய்ப்பு கிடைக்கவில்லை எனவும் உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மதவிழாவில் வன தொடம்பகல ராகுல தேரர் சமீபத்தில் வெளியிட்ட கருத்து சமூக ஊடகங்களில் பரவலான விவாதத்தை தூண்டியிருந்தது. குறித்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க எப்போதும் இலங்கையில் பௌத்த மதத்தின் நிலைப்பாட்டை நிலைநிறுத்த பாடுபட்டுள்ளார் என வன ராகுல தேரர் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எரிபொருள் இறக்குமதி செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தியதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அந்த கருத்து அந்த தருணத்தின் அழுத்தம் காரணமாக தவறாக சொல்லப்பட்டது என வன ராகுல தேரர் தெளிவுபடுத்தியுள்ளார். அந்த சூழ்நிலையில் தம் மனதில் ஒரு தெளிவான உதாரணம் இல்லை எனவும் தாம் உண்மையில் அப்படி சொல்ல விரும்பவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய கோரிக்கையை வைக்க ரணிலை நேரில் சந்திக்க தமக்கு ஒருபோதும் வாய்ப்பு கிடைக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
மியன்மாரில் சனிக்கிழமை ஏற்பட்ட ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூறை தாண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மியான்மரில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் மியான்மரின் தலைமை ஜெனரல் மின்னாங் ஹிலோங்குடன் பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இந்த சவாலான நேரத்தில் மியான்மருடன் ஒற்றுமையுடன் நிற்பதற்கு நெருங்கிய நட்பு மற்றும் அண்டைய நாடு என்ற முறையில் இந்தியா துணையாக இருக்கும் எனவும் உறுதியளித்தார். இந்த பேரிடரை சமாளிக்கும் வகையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உடனடியான நிவாரணங்கள், உதவிகள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் மத்திய அரசு ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் மியான்மருக்கு முதற்கட்டமான நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளது. உணவு கூடாரங்கள், அத்தியாவசியமான மருந்து என பதினைந்து டன் அளவிலான பொருட்களை இந்திய விமானப்படையின் சி நூற்று முப்பது ஜே விமானம் மூலம் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மியன்மார் மக்களுடன் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட மியன்மார் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் மற்றும் உதவி வழங்குவதற்கான முன்முயற்சியான ஆபரேஷன் பிரம்மாவை மத்திய அரசு தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மியான்மரின் சாகிங் நகரிலிருந்து வடமேற்கே கடந்த சனிக்கிழமை ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதுடன் பலர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த கட்டடங்களில் இடிபாடுகளுக்கு மத்தியில் பலர் சிக்கியுள்ள நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாட்டில் ராணுவம் தலைமையிலான அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் பலர் காணாமல் போயிருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதுடன் விரிவான புள்ளி விவரங்கள் இன்னும் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயக பகுதிகளில் அதிகரித்த வெப்பநிலை, அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ள பொதுமக்கள். தாய்லாந்து செல்லவுள்ள Sri Lanka பிரதமர் முதலாவது வெளிநாட்டு பயணம். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. மோடியை காப்பாற்றுவது நோக்கம் அல்ல, சட்டவிரோத கடற்தொழிலுக்கு இடமில்லை என்கிறார் சந்திரசேகரன். ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை பெற்றுக் கொடுக்குமா Sri Lanka அரசாங்கம்? அனுரவிற்கு சவால் விட்ட ஜீவன். அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உடனடியாக கொண்டு வர வேண்டும், மனோ கணேசன் வேண்டுகோள். மியான்மருக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும், நிவாரண உதவிகளை வழங்கி வைத்தார் மோடி.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.